ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில எழுந்த உடனே தேவனுடைய வார்த்தை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். ஒருவேளை உங்க சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருக்கலாம், ஆனால் இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தி இந்த நாளை வெற்றிகரமாக கடக்க வைக்கும். நீங்கள் பயந்த காரியங்களுக்கு நேரிட போவது இல்லை. தேவனோட வார்த்தையில இருக்கிற விசுவாசம் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரப்போகிறது. பார்க்கலாம், சங்கீதம் 27:5 பாருங்க. சில நேரங்கள் நமக்கு மோசமான நேரங்களாக இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல என்னங்க பண்றது அப்படின்னா, இங்க இந்த வசனம் சொல்லுது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து. தீங்கு நாளில், மோசமான நேரம், டேஞ்சரஸான நேரம், என்ன பண்றதுன்னு தெரியாத நேரம், உயிருக்கே ஆபத்தான நேரமா கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரங்கள்ல என்ன பண்றதுன்னா, தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளா இருக்கீங்களா? அப்படிப்பட்ட நேரத்துல தேவன் சொல்றாரு, என்னை கர்த்தரை என்ன பண்றாரு, தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து. அதாவது இந்த உலகத்துல பிரச்சனை போராட்டங்கள், அதனால வேணாம், அந்த உலகமே வேணாம் வா அப்படின்னு கூப்பிடுறது இல்ல. இந்த உலகத்துல உபத்திரவங்கள் உண்டு, ஆனால் திடன் கொள், ஏன்னா நான் உன் கூட தான் இருக்கேன், நான் ஜெயித்திருக்கிறேன், ஆகவே நான் உன்னை கைவிடுறது இல்ல, உன்னை அப்படியே எதுனாலும் ஒண்ணு செய்யாது நான் உன்னை ப்ராமிஸ் கொடுக்கறது இல்ல, எல்லாமே வரும், ஆனா அது உன்னைய தொடுறதுக்கு நான் விட மாட்டேன். ஏன்னா உன்னை நான் மறைத்து ஒளித்து என்னுடைய சட்டைகளுக்கு நடுவுல வைக்கிறேன். கழுகு பாருங்க, தன்னுடைய குஞ்சுகள் அப்படிதான் பாதுகாக்கும். எல்லாத்துக்கும் மேல பாருங்க, இந்த வசனம் சொல்லுது, என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். கழுகு என்ன பண்ணுமானா, இருக்கிறதுலே ஹையஸ்டா பறக்கிற ஒரு பறவை இல்லையா, ஃபிளைட்ஸுக்கெல்லாம் கூட சில நேரங்கள் டஃப் கொடுக்கும். அந்த தன்னுடைய குஞ்சுகளை எடுத்து கொண்டு போய் கண்மலையின் உச்சியில கொண்டு போய் கூடு கட்டி வைக்குமா. அந்த இடத்துல எந்த வித ஆபத்தும் கிடையாது, மிருகங்கள் வர முடியாது, எந்த விதமான மனிதர்கள் கூட வர முடியாது. அங்க வைத்து தன்னுடைய குஞ்சுகளை வளர்த்து பாதுகாத்து டைம் வரும்போது அழகா அதை என்ன பண்ணும், ரிலீஸ் பண்ணும். அப்படியாக கழுகை படைத்த தேவன், கழுகை விட பெரிய தேவன், ஒப்பற்றவர், நிகரற்றவர், அவர் அவருடைய பரலோகத்திலே உன்னதமானுடைய செட்டைகளின் மறைவிலேயே மறைத்து வைத்து எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காத அந்த இடத்துல ஒளித்து வைக்கிறாரு. அவரை மீறி எதுவும் நம்மளை ஒண்ணும் செய்ய முடியாது. ஆகவே இந்த தீங்கான நேரத்துல, டேஞ்சரஸான நேரத்துல பயப்படாதீங்க. ஏன்னா அந்த நேரத்துல நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. நமக்கு என்ன சேஃப்டி நீங்க நினைக்கலாம். இந்த உலகத்துல மனுஷங்களை எல்லாம் அழிந்து போறாங்களே, நான் எப்படி காப்பாற்றப்படுவேன் நீங்க நினைக்கலாம். மருந்து மாத்திரை எதுவுமே ஒர்க் அவுட் பண்ணல கொரோனா போல டயத்துல. இந்த மாதிரி எந்த நாளைக்கு போர் வரலாம், வேற எந்த இயற்கை சீரழிவுகள் வரலாம், இல்ல உங்க ஃபேமிலியில பிரச்சனை வரலாம், உங்க பாடியில மோசமான கண்டிஷன்ஸ் வரலாம். எந்த நேரமா இருந்தாலும் தீங்கான நேரத்துல பயப்படாதீங்க. இப்படி காப்பாற்றுகிற கர்த்தர் ஒருத்தர் இருக்கிறாரு. உங்களை மறைத்து ஒளித்து அவருடைய அண்டைக்குள்ளே வைத்து எந்த தீங்கும் அணுகாமல் உங்களை சேஃப் அவருடைய கண்மணி உச்சியில கொண்டு போய் வைத்து உங்களை பாதுகாக்கிற ஒரு அன்பான தகப்பன், ஒரு தாய் இருக்கிறாங்கிறத மறந்துடாதீங்க. அவர் தான் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டின்படி கண்மலையாக இயேசுவே சொல்லப்படுகிறாரு. இவர் மேல தன் வீட்டை கட்டினவன், அதாவது இவருடைய வார்த்தையில நம்ம பிடித்து கொண்டு வாழ்கிறவன் அசைக்கவே படுவதில்லை. ஹல்லேலூயா. ஆகவே தாவீதே அன்னைக்கு பழைய ஏற்பாட்டுல எவ்வளவு தைரியமா சொல்றாருன்னா, இன்னைக்கு நம்ம எவ்வளவு அழகா இயேசுவினுடைய இரட்சகரை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் பிள்ளையா இருக்கிற நாம சொல்லலாம். ஆகவே சந்தோஷமா இருங்க, எந்த தீங்கும் கண்டு பயப்படாதீங்க. தீங்கு உங்களை தொடவே முடியாது. உங்கள் பக்கத்தில் 1000 பேர், வலதுபுறத்தில் 16 பேர் விழுந்தாலும் உங்களை அதை அணுகாது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஓ நன்றி நன்றி நன்றி. இந்த நேரத்தில் ஆண்டவரே என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒருவரையும் ஆசீர்வதிக்கிற, எந்த தீங்கை கண்டும் பயப்படாம ஆண்டவரே, மோசமான விஷயங்களை கண்டு பயப்படாம ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில் இருக்கிற இந்த ஒரு வெளிப்பாடுகளை நிறைந்து முன்னேறி செல்லட்டும், வெற்றி எடுக்கட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.